வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாணம் வலிவடக்கு பிரதேசத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவினால் விடுவிக்கப்பட்ட விவசாய காணிகளுக்கு கட்டுப்பாடுகளின்றி சுதந்திரமாக சென்று விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட அந்த காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிடம் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். யாழ்ப்பாணத்துக்கு நாளை ஜனாதிபதி செல்லுகின்ற போது யாழ் மாவட்ட கட்டளை தளபதியுடன் உரையாடி அந்த பகுதி விவசாய காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறார்கள். முள்ளிவாய்க்காலில் தமிழ் சமூகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். நாங்கள் தொடர்ந்தும் பதில்களை தேடுவதை நிறுத்தக்கூடாதென்று பிரிட்டனின் நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று அஞ்சல் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் இதுவரை மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி வரை 168 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தங்களுக்கு எதிரான போராட்டங்களை கையாள்வதற்கு அனுரா அரசாங்கத்துக்கு பயங்கரவாத தடை சட்டம் தேவையாக உள்ளதென்று ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிக்கிறார். பொதுத் தேர்தலில் தமிழ் மக்கள் தமக்கே ஆணை வழங்கியதாக தேசிய மக்கள் சக்தியினால் கூறப்பட்டு வரும் நிலையில் அதனை பொய்யாக்கும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் அமைய வேண்டும். அதன்படி உதிரி கட்சிகளுக்கு வாக்களிப்பதை விடுத்து சமஷ்டியை நீண்ட காலமாக வலியுறுத்தி வரும் பிரதான தமிழ் தேசிய கட்சியான இலங்கை தமிழரசு கட்சிக்கே தமிழர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் MA. Sumanthiran வலியுறுத்தியிருக்கிறார். அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நீண்ட காலமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கும் மாகாண சபை தேர்தல்களை விரைவில் நடத்துவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று கூறியதை வரவேற்றிருக்கின்ற தேசிய சமாதான பேரவை மாகாண சபை முறையை பலப்படுத்துவதற்கு ஆளுநர்களின் அதிகாரங்களை குறைத்து மக்களால் தெரிவு செய்யப்படும் பிரதிநிதிகளுக்கு கூடுதல் அதிகாரங்களை அளிப்பது குறித்து ஆராய அமைச்சர்கள் மட்டத்திலான குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. சமீப சில நாட்களாக தங்களால் சமையலில் உப்பு புளி ருசி பார்க்க முடியவில்லை என்று இல்லத்தரசிகள் முகம் சுளிக்கிறார்கள். உப்பு புளி தட்டுப்பாட்டால் அடுக்களை சமையல் கசந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
நானுஓயாவிலிருந்து எல்லை வரையில் பயணிக்கும் சுற்றுலா பயணிகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கெலிப்சோ தொடருந்து சேவையினூடாக 2.1 மில்லியன் ரூபாய் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 13 மற்றும் 14 ஆகிய தேதிகளில் பதிவான பல்வேறு விபத்துகளில் காயமடைந்து மொத்தம் 412 பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தேசிய சுகாதார ஆணைக்குழுவின் விபத்து பிரிவு பணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த மாதத்தின் கடந்த 14 நாட்களில் வீதி விபத்துகளால் 37 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கம்பகா பேருந்து நிலையத்துக்கு அருகில் நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது. மகியங்கன கேவல் விச பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் தொடர்ந்தும் மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் 55 வயதுடைய ஒருவர் சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டதென கருதப்படுகின்ற துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஸ்ரீதத் தம்மிக்க சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்த நபர் இன்று பலப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் குருநகர் கடற்கரை பகுதியில் T56 ரக துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. வயோதிபர் ஒருவர் தவறான முடிவெடுத்த சம்பவம் பொலிகண்டி கிழக்கில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் அதே இடத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் அரிபரநிதி, இவருக்கு வயது 73, இந்த வயோதிபரே உயிரிழந்து போனார். பானம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பானம கடற்கரையில் குளிக்கச் சென்றவர்களில் 2 இளைஞர்கள் நேற்று நீரில் மூழ்கி காணாமல் போன சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்திய செய்திகளில் தமிழக அரசு தரப்பில் வெளியிடப்படும் அரசாணைகள், சுற்றறிக்கைகள் இனி தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் துறை தலைமை அலுவலகங்களிலிருந்து அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் அனைத்து கடிதங்களும் தமிழில் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலமான அசாமில் பராக் பள்ளத்தாக்கின் 3 மாவட்டங்கள் மற்றும் பொட்டலாந்து பிராந்தியத்தின் 5 மாவட்டங்களை தவிர பிற மாவட்டங்களில் அனைத்து அரச அலுவல் பணிகளிலும் அசாமி மொழியை கட்டாயமாக்கி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் முர்சிதாபாத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு எதிராக புதிதாக போராட்டம் அல்லது வன்முறை நிகழாததை உறுதி செய்யும் வகையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் நேற்றும் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். மேற்கு வங்கத்தில் முதல்வர் மம்தா பானர்ஜி வன்முறையை தூண்டி வருவதாக மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு குற்றம் சாட்டியுள்ளார். அரசமைப்பு சட்டத்தின் கீழ் வக்ஃப் திருத்த சட்டம் 1995 செல்லத்தக்கதா என்று கேள்வி எழுப்பி தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனு விசாரணைக்கு பட்டியலிடுவதற்கு பரிசீலிக்க உச்சநீதிமன்றம் நேற்று ஒப்புக்கொண்டது. நேஷனல் ஹெரால்ட் வழக்கின் பண முறைகேடு குற்றச்சாட்டின் கீழ் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, அவரின் மகனும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி உள்ளிட்டோருக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது.
பிறந்த குழந்தை கடத்தப்பட்டால் மருத்துவமனை உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. காவல்துறையில் பாலின பாகுபாட்டை சுட்டிக்காட்டிய இந்திய நீதி அறிக்கையில் 2.4 லட்சம் பெண் காவலர்களில் 90% பேர் கான்ஸ்டபிள்களாக பணியாற்றுவதாக கூறப்பட்டுள்ளது. 960 பேர் மட்டுமே IPS அதிகாரிகளாக உள்ளதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மெரினா நீலக்கொடி கடற்கரை திட்டத்தில் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று வெளியான தகவல் தவறானது. மெரினா கடற்கரையை இயற்கையான சூழலில் பொதுமக்கள் பயன்படுத்தவே நீலக்கொடி கடற்கரை திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. பராமரிப்புக்காக மக்களிடம் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று பரவும் செய்தி உண்மை அல்ல என்று சென்னை மாநகராட்சி ஆணையர் விளக்கம் அளித்துள்ளார். டெல்லியில் உள்ள சிறைகள் நெருக்கடி மிகுந்து காணப்படும் நிலையில் அவற்றில் அடைக்கப்பட்டுள்ளவர்களில் 91% பேர் விசாரணை கைதிகள் என்று இந்திய நீதி ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த வரி விதிப்பை சிறப்பாக எதிர்கொண்டு சமாளிக்கும் இடத்தில் இந்தியா உள்ளதாக IDC நிறுவனத்தின் தலைவர் சஞ்சீவ் பூரி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அம்பேத்கரின் பிறந்த நாளான ஏப்ரல் 14ஆம் தேதி அவரை நினைவுகூரும் தினமாக கடைபிடிக்கப்பட்டிருப்பதாக நியூயார்க் நகர மேயர் எரிக் ஆடம்ஸ் அறிவித்திருக்கிறார். கேரள மாநிலம் திருச்சூரில் உள்ள அதிரப்பள்ளி வனப்பகுதியில் காட்டு யானைகள் தாக்கியதில் பெண் உட்பட பழங்குடியினர் இருவர் உயிரிழந்தார்கள். நிகழாண்டு ஹஜ் புனித யாத்திரைக்கு தனியார் சுற்றுலா நிறுவனங்களுக்கு 10,000 இடங்கள் அளிக்க சவுதி அரேபிய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. தனியார் சுற்றுலா நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 52,507 இடங்கள் ரத்தாகியுள்ளதாக சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பை தற்போது மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 760 ரூபாய் உயர்ந்து 70,520 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் தங்கம் விலை கிராமுக்கு 95 ரூபாய் உயர்ந்து 8,815 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் உக்ரைன் போர் விரிவடைந்ததற்கு அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியே காரணம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அவர் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் உக்ரைனை விட 20 மடங்கு பெரிய நாடான ரஷ்யா மீது போர் புரிந்து வெற்றி பெறுவதற்கு பிற நாடுகள் ஏவுகணைகளை வழங்கிக் கொண்டே இருக்கும் என்று அவர் எண்ணக்கூடாது என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். மாலத்தீவு நாட்டில் இஸ்ரேலிய கடவுச்சீட்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா நாடான மாலத்தீவில் இஸ்ரேல் நாட்டின் கடவுச்சீட்டுகளின் மூலம் அந்த நாட்டினுள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்காக மாலத்தீவின் குடிவரவு சட்டத்தில் மூன்றாவது திருத்தம் கொண்டுவரப்பட்டு அதன் மூலம் இந்த தடை உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் மட்டும் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்திலிருந்து 10,000க்கும் மேற்பட்ட ஆப்கான் அகதிகள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் ராணுவத்துக்கும் துணை ராணுவத்துக்கும் உள்நாட்டு போர் தொடங்கி 2 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி போரால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள அந்த நாட்டு மக்களுக்கு நிவாரண உதவிகள் அளிப்பதற்காக பிரிட்டன் தலைநகர் லண்டனில் சர்வதேச மாநாடு நேற்று நடைபெற்றிருக்கிறது.
சிங்கப்பூர் நாடாளுமன்றத்துக்கு அடுத்த மாதம் 3ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. தற்போதைய நாடாளுமன்றம் நேற்று கலைக்கப்பட்டதை அடுத்து தேர்தல் ஆணையம் இந்த தேதியை அறிவித்திருக்கிறது. ஜப்பான் நாட்டின் மக்கள் தொகையானது தொடர்ந்து 14வது ஆண்டாக குறைந்துள்ளது. ஜப்பானின் மக்கள் தொகையானது கடந்த 2024ஆம் ஆண்டின் அக்டோபர் மாத கணக்குப்படி 12 கோடியாக கணக்கிடப்பட்டுள்ளது. இது 2023ஆம் ஆண்டிலிருந்து 8,98,000 அளவுக்கு குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ப்ளூ ஒரிஜின் நிறுவனத்தின் விண்வெளி கப்பலில் விண்வெளிக்கு சென்ற 6 பெண்கள் பத்திரமாக தரை திரும்பியிருக்கிறார்கள். கழிப்பறையில் பயன்படுத்தப்படும் காகிதத்தில் எழுதி கொடுக்கப்பட்ட ராஜினாமா கடிதம் இணையத்தில் பலரால் பகிரப்பட்டு வருகிறது. அலுவலகம் தன்னை எப்படி நடத்தியதோ அதற்கேற்ற கடிதத்தில் ராஜினாமா கடிதம் தான் கொடுத்திருப்பதாக அந்த கடிதத்தில் பணியாளர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். தனது வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய தவறு என விவாகரத்து பற்றி பில்கேட்ஸ் சொல்லியிருந்த நிலையில் வாழ்வில் அது மிக அவசியமாக இருந்ததாக பதிலளித்திருக்கிறார் மெலிண்டா ஹெட்ஸ். ஈராக்கின் பல நகரங்களில் வீசிய மணல் புயல் காரணமாக சுமார் 4000க்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறலால் பாதிப்படைந்தார்கள். அமெரிக்காவின் சாண்டியாகோ நகரில் 5.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. வடபகுதியில் உள்ள லாஸ் ஏஞ்சலஸ் உள்ளிட்ட நகரங்களில் அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளன. தென் பிலிப்பைன்ஸை 5.6 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் உலுக்கியிருக்கிறது. உயிருடற் சேதம் குறித்த உடனடி தகவல் ஏதும் இல்லை என்று அமெரிக்க புவியியல் ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. வரும் ஜூலை மாதத்தில் உலகை மிக பயங்கர சுனாமி தாக்கக்கூடும் என்று ஜப்பானின் பாபா வங்கா என்று அழைக்கப்படும் ரயோ தத்சுகி என்ற பெண் கணித்திருக்கும் நிலையில் அது இந்தியாவை தாக்குமா என்ற அச்சமும் தற்போது எழுந்திருக்கிறது. கொட்டாவி வருவது இயல்பானது. ஆனால் அதிகமாக கொட்டாவி விட்டுக் கொண்டே இருந்தால் தூக்கத்தில் பற்றாக்குறை இருக்கிறது என்ற அர்த்தமாம். தூக்கம் போதவில்லை என்றால் வருங்காலத்தில் உடல்நலம் கெடும் என்று நிபுணர்களின் ஆய்வு தகவல் ஒன்று குறிப்பிடுகிறது. நாய்கள் மனிதர்களாக எவ்வாறு தோற்றமளிக்கும்? இதற்கு பதிலை பெற நாய்களை செல்லப்பிராணிகளாக வைத்திருப்போர் ChatGPTயை பயன்படுத்துகிறார்கள். இதனூடாக நாய்களின் புகைப்படங்களை போட்டபின் அவற்றை மனித புகைப்படங்களாக அது மாற்றியமைக்க உதவுகிறது. விளையாட்டுச் செய்திகளில் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை நாங்கள் அமைத்தே தீர்வோம். இதனை நிர்மாணிப்பதற்கான உதவிகளை இந்தியாவிடம் உத்தியோகமாக கோருவதற்கான கடிதத்தை விரைவில் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளரும் முன்னாள் அணித்தலைவருமான சனத் ஜெயசூரிய தெரிவித்திருக்கிறார். IPL போட்டியின் 31வது ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் 16 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸை நேற்று வீழ்த்தியது. பஞ்சாப் கிங்ஸ் அணியுடனான IPL போட்டியில் KKR சுழல் பந்து வீச்சாளர் சுனில் நரைன் ஒரு அணிக்கு எதிராக அதிக விக்கெட்டுகள் எடுத்தவர் என்ற புதிய சாதனையை படைத்திருக்கிறார்.
இருதரப்பு தொடருக்காக 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி வங்கதேசத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறது. ஸ்பெயினில் நடைபெறும் ஆடவருக்கான பார்சிலோனா ஓபன் டென்னிஸ் போட்டியில் உள்நாட்டு முன்னணி வீரர் கார்லோஸ் அல்காராஸ், நோர்வேயின் கெஸ்பர் ரூட் ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு நேற்று முன்னேறினார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 338 ரூபாய் 80 சதம், இந்திய பெறுமதியில் 97 ரூபாய் 13 சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் 298 ரூபாய் 55 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 60 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 366 ரூபாய், இந்திய பெறுமதியில் 104 ரூபாய் 90 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 396 ரூபாய் 15 சதம், இந்திய பெறுமதியில் 113 ரூபாய் 55 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 214 ரூபாய் 33 சதம், இந்திய பெறுமதியில் 61 ரூபாய் 42 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.